நிறைவு செய்தியாக ஐநாவில் எண்பதாவது ஐநா பொதுசபை கூட்டம் நடைபெறுகிறது. உலக தலைவர்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு அதுல ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒப்பீனியன் சொல்றாங்க. அப்போ வங்கதேசத்தின் இடைக்கால பிரதமராக இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் அதில் கலந்துக்கிறதுக்காக வராது. அங்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த வங்கதேசத்தினர், பங்களாதேஷ்காரங்க என்ன பண்றாங்கன்னா, முகமது யூனுஸே வெளியேறு, நீ பாகிஸ்தானை சேர்ந்தவர், நீ பாகிஸ்தானுக்கே போயிடு, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க நாடு நாசமா போச்சு, ஜனநாயகம் அப்படிங்கிறதே ஒண்ணு இல்லாம போயிடுச்சு, யூனுஸே நீ பாகிஸ்தானுக்கே போயிடு அப்படின்னு போராட்டக்காரர்கள்லாம் அங்க ஒரு கிளர்ச்சியை பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்ல முன்னெடுப்பு செய்திருக்கிறார்கள், உலகத்தின் கவனத்தை ஈர்த்திருக்கிறார்கள். ஏன்னா நம்ம பார்க்கிறோம், காசாவுக்காக உலகம் முழுக்க எல்லா எல்லா தமிழ்நாட்டுல மேலப்பாளையம் முஸ்லீமுக்கும் காசாவுக்கு என்ன சம்பந்தமும் தெரியல. இவன் காசாவுக்கு போனா பாலஸ்தீன்காரன் அவனை தூக்கி அடிச்சு போடுவான், இவனும் சேர்க்க மாட்டான். ஆனா மேலப்பாளையத்தில் இருக்கிற முஸ்லீமும் அதே போல திருவல்லிக்கேணியில் இருக்கிற முஸ்லீமும் சேப்பாக்கில் இருக்கிற முஸ்லீமும் காசாவுக்காக காசாவுக்காக போராடு போராடு சேவ் காசா. ஆனா பங்களாதேஷ்ல எத்தனை இந்த யூனிஸ் இருந்த பிறகு எந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு இந்துக்களுக்கு, எத்தனை கோயில்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டன, எத்தனை ஹிந்துக்கள் அரசு பணியில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள்லாம் கட்டாயமாக்க ரிசைன் பண்ண செய்யப்பட்டார்கள்.
ரிசைன் பண்ணப்பட்டார்,
பல இடத்துல பெண்கள் வந்து விடிய விடிய பெண்கள் ஆண்கள் வந்து கோயிலை பாதுகாத்து இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மக்களே தங்களுடைய கோயில்களை வீடுகளை உடைமைகளை காப்பாற்றி இருக்கிறார்கள். அதையும் தாண்டி ஹிந்துக்களுக்கு பெரிய பாதிப்பு பல இடங்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றன. கோவிட் சமயத்துல எந்த அளவுக்கு வந்து பாதிப்பு வந்ததோ அந்த மக்கள் அத்தனை பேருக்கு உணவளித்த இஸ்கானை சேர்ந்தவர் அவர் வந்து பாதிப்புள்ளாயிருக்கிறார், கைது செய்யப்பட்டார்.
கைது செய்யப்பட்டார், அவர்
நன்றி கடன் இதுதான். இந்த அளவுக்கு பாதிப்பு வந்து கூட நம்ம இங்க பேசுறோமே தவிர உலகத்துடைய கவனத்தை ஈர்க்க முடியல. இப்ப உலகத்தின் கவனம் ஈர்க்கப்பட்டிருக்கிறது. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, பங்களாதேஷ் எப்படி உருவானது?
பாகிஸ்தான்
பாகிஸ்தான் என்ற நாடு தான் பிரிஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. அப்ப கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் என்றுதான் இருந்தது. கிழக்கு பாகிஸ்தான் ஏன் பங்களாதேஷ் என்று தனியாக பிரிஞ்சது? என்ன காரணம்? அந்த மேற்கு பாகிஸ்தான் தான் முழுக்க முழுக்க இந்த இப்ப இருக்கக்கூடிய பங்களாதேஷ் என்கிற கிழக்கு பாகிஸ்தானை ஆட்சி செய்தது. அங்க நம்ம வங்காளம் சொல்றோம், வங்காள மொழி வங்க மொழி சொல்றோம். ஆனா அவங்க பங்களா தான் சொல்லுவாங்க, பங்களா மொழி.
பங்களா பங்களா
இந்த பங்களா மொழி வங்காள மொழியை பேசக்கூடியவர்களுக்கு எந்த விதமான உரிமைகளும் இல்லை. எப்படி இங்க வந்து சிங்களவர்கள் தமிழர்களை ஆட்சி செய்தார்கள், கொன்கோல் பண்ணி இப்படி நம்ம படிக்கிறோம், இலங்கையில பாக்குறோம் இல்லையா, கேள்விப்படுறோம் இல்லையா, அதே போல அதை விட பல மடங்கு கொடூரமான சூழ்நிலை இங்க ஏற்பட்டது.
இலங்கையில
பங்களா மொழி பேசக்கூடியவர்கள் எல்லார் மீது தாக்குதல் நடந்தது. மேற்கு பாகிஸ்தான் ராணுவம் தான் அங்க இருக்கும். மேற்கு பாகிஸ்தான் சொல்லக்கூடிய ராணுவத்தின் கைப்பாவையாக இருக்கக்கூடிய போலீஸ் தான் இங்க அந்த கிழக்கு பாகிஸ்தான்ல இருக்கும்.
எந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலைன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அந்த பெங்களா மொழி பேசினா எல்லா உருது பேசியே ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு நெருக்குதல், எந்த உரிமையும் இல்லை. அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் முஸ்லிம்கள் யாரா இருந்தாலும் சரி வங்காள மொழி பேசினா அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெரிய போராட்டம், வேற வழி இல்லாம கடைசியா பங்களாதேஷ் உருவா இருக்குன்னு பெரிய புரட்சி, முஜிபுர் ரஹ்மான் தலைவர் முக்தி வாகினி என்ற அமைப்பு ஏற்படுத்தி அதன் பிறகு போராட்டம் நடந்தது. பங்களாதேஷ் தனியா பிரிஞ்சது. அந்த பங்களாதேஷ் தனியா பிரிஞ்ச பிறகு மேற்கு பாகிஸ்தான்ல உள்ள அந்த இராணுவத்தினரால் கற்பழிக்கப்பட்டு கர்ப்பிணியாக்கப்பட்ட பல லட்சக்கணக்கான பெண்கள், அவங்களுக்காக ஐநா, இதே ஐநா சபை யூஎன் கவுன்சில் மூலமாக அபார்ஷன் கேம்ப்ஸ் நடந்திருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த வெஸ்ட் பாகிஸ்தானுடைய இராணுவத்தினால் சீரழிக்கப்படாத அந்த வயதுக்குட்பட்ட பெண்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவு கட்டுழி நடந்திருக்கின்றது என்று ஐநா சபையில ஒரு கருத்து வருத்தம் தெரிவிச்சாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து யாரும் போய் நிரூபிக்கணும். ஆனா இப்படிப்பட்ட கருத்துக்கள் வந்தன. அந்த மாதிரி அபார்ஷன் கேம்ப் நடந்தது உண்மை. அப்ப எந்த அளவுக்கு கொடூரம் நடந்திருக்கு பாருங்க. இத்தனை கொடூரத்தையும் தாங்கி தனியா அப்புறம் பங்களாதேஷ் என்ற நாடு உருவானது. இன்னைக்கு நீ நானு, நீ முஸ்லீம் நானும் முஸ்லீம் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியாவை எதிர்க்கலாம் என்று சொல்லி அவன் வரான், நீ போய் சேர்றிய நியாயமா என்று அங்க உள்ள ஹிந்துக்களும் முஸ்லீம் பங்களாதேஷ் பேசக்கூடிய எல்லாருமே சேர்ந்து கொதித்து போய் இப்போ உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனால அவங்க நம்ம பாராட்டணும். உண்மையிலேயே வந்து உலகத்தின் கவனத்தை ஈர்த்திருக்கிறார்கள். வங்காள மொழிக்கு ஆபத்து. வங்காள மொழின்னா வங்காள மொழிக்கான சில கலாச்சாரம் இருக்கும், பண்பாட்டு கூறுகள் இருக்கும், அதெல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த பாகிஸ்தானுடைய இன்ஃபுளுன்ஸ்னால வந்திருக்கிறது. இதே தான் பாருங்க, ஒரு ஒருத்தர் மதம் மாறுறார் என்பதனால எப்படிப்பட்ட மாற்றம் வருது பாருங்க. இப்ப காஷ்மீர் காஷ்மீர் என்கின்ற மொழி இருந்தது. அந்த காஷ்மீர்ல இருக்கிற எல்லாருமே காஷ்மீரி மொழி பேசிக் கொண்டிருந்தார்கள். நம்ம நாட்டின் ரூபாய் நோட்டுல காஷ்மீரி மொழியில எழுதியிருக்கிறது. இப்போ நூறு ரூபாய்னா காஷ்மீரி மொழியில எழுதியிருக்கு. அந்த காஷ்மீர் நாட்டு ரேடியோல காஷ்மீரி மொழியில நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருந்தது. எப்ப எல்லாம் நாற்பத்தி ஏழுல. இன்றைக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து உருது மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்? மதம் மாறிய உடனேயே மதம் மட்டும் மாறவில்லை, காஷ்மீரி மொழியும் அழிந்து விட்டது. காஷ்மீரி மொழி சார்ந்த பண்பாடு எல்லாம் அழிஞ்சாச்சு. ஆகவே மத மாற்றம் எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆபத்து அது நமக்கு பார்க்கிறோம். காஷ்மீர் மட்டும் இல்லை, இது பங்களாதேஷில் தான் நடந்தது. பெங்கால் மொழிக்கு மீண்டும் ஆபத்து. அதனால பாகிஸ்தானில் பிறந்த யூனிஸ் நீங்க திரும்ப போ என்று திருப்பி கேட்கக்கூடிய ஒரு குரல் வந்திருக்கிறது. அதனால நம்ம இதை ஆதரிக்கணும். உலகத்தின் கவனத்தை ஈர்த்த அந்த வங்காளி பேசக்கூடிய புலம் பெயர்ந்தவர்களுக்கு நம்முடைய ஆதரவு கரம் நம்ம ஒவ்வொருத்தரும் ஆதரிக்கணும். நல்ல முயற்சி, அவர்களுக்கு பாராட்டுதல்கள்.